வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. தமிழரசுக் கட்சியின் நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் கஞ்சாவுடன் கைது. யாழில் துயரம், கடலில் காணாமல் போன பிரபல உதைப்பந்தாட்ட வீரர் சடலமாக மீட்பு. இளைஞர்களிடையே ஐஸ் போதைப் பொருள் பாவனை அதிகரிப்பு. மலையகத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வடக்கு மாகாணத்தில் காணி பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. கண்டி மற்றும் அனுராதபுர மாவட்டங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் மூடுபனி நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடும். அவற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நல்லூர் பிரதேச சபையின் உறுப்பினர் ஒருவர் நாலு கிலோ எண்ணூறு கிராம் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றத்தடுப்பு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சங்கிலியன் பூங்கா அருகில் இன்றைய தினம் அதிகாலை குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரியாலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய குறித்த உறுப்பினரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வெளிநாட்டிலிருந்து வரும் ஒப்பந்தத்துக்கு அமைய போதைப் பொருளை கையளிப்பதாக காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் வடமராட்சி கிழக்கு தாழையடி கடலில் காணாமல் போன பிரபல உதைப்பந்தாட்ட வீரர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞரின் சடலம் இன்றைய தினம் அதிகாலை மீட்கப்பட்டுள்ளது. உடுத்துறையைச் சேர்ந்த உதைப்பந்தாட்ட வீரரான இருபத்தி ஏழு வயதுடைய ஜெசிந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேற்படி இளைஞன் நேற்றைய முன்தினம் பிற்பகல் தனது நண்பர்களுடன் கடலில் நீராடுவதற்காக அதிகளவு சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் தாளையடி கடற்கரைக்கு நீராட சென்றுள்ளார். இதன்போது கடல் பகுதியில் நிலவும் சீரற்ற காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் இந்த இளைஞன் கடலோடு அடித்து செல்லப்பட்டுள்ளார். குறித்த இளைஞனை நேற்றும் மற்றும் நேற்று முன்தினம் முழுவதும் வடமராட்சி கிழக்கு இளைஞர்கள், பொதுமக்கள் என பலரும் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இரு நாட்கள் கடந்து இன்றைய தினம் அதிகாலை குறித்த இளைஞன் சடலமாக கரையொதுங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலத்தை மருதங்கேணி காவல்துறையினர் பார்வையிட்டதுடன் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். நாட்டில் மெத்தம்பேட்டமைன் அல்லது ஐஸ் போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் மாத்திரம் ஐஸ் போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு அடிமையான அறுபதாயிரத்துக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதன் ஆராய்ச்சி பிரிவின் உதவி பணிப்பாளர் தாம்ர தர்ஷன தெரிவித்துள்ளார். கொழும்பு, கம்பகா, களுத்துறை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகளவில் பரவியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேலும் குறிப்பிட்டார். கடந்த சில வருடங்களில் மேற்கொள்ளப்பட்ட கைதுகளின் புள்ளி விவரங்களின்படி மெத்தம்பேட்டமைன் போதைப்பொருள் பாவனை படிப்படியாக அதிகரித்து வருவதை அடையாளம் காண முடிகிறது. ஹெரோயின் மற்றும் கஞ்சா ஆகியவற்றுடன் ஒப்பிடும்போது ஐஸ் போதைப்பொருள் பாவனை வேகமாக அதிகரித்து வருகின்றது. போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானோர் பல்வேறு வகையான போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்கள். அவர்கள் சந்தர்ப்பத்திற்கேற்ப ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவற்றை பயன்படுத்துகின்றார்கள் எனவும் தெரிவித்தார். இருபது முதல் முப்பது வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்களே போதைப்பொருள் பாவனைக்கு அதிகளவில் அடிமையாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். டித்வா பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மலையக மக்களுக்கான நிரந்தர பாதுகாப்பான காணியை பெற்றுக் கொடுக்கும் மனிதாபிமான நடவடிக்கையை மானிடம் பூமிதான இயக்கம் ஆரம்பித்துள்ளது. அதன்படி இதுவரையில் இருபத்தி ஐந்து குடும்பங்களின் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக மானிடம் பூமிதான இயக்கத்தின் தலைவர் தேசிய ஒருங்கிணைப்பாளர் பரா நந்தகுமார் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள மலையக மக்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் காணி பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்து வசிக்கும் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கொடையாளர்கள் காணிகளை வழங்க முன்வந்துள்ளதாகவும் இந்த இயக்கத்தின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிட்டார். அதன்படி யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணத்தில் காணிகள் வழங்கக்கூடிய இடங்கள் தொடர்பிலும் ஆராயப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மலையகத்தில் பாதுகாப்பான இடங்கள் உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் அங்கு வீடுகளை நிர்மாணித்துக் கொடுப்பதற்கும் இயலுமான சாத்தியங்கள் குறித்து ஆராயப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த விடயத்தில் எவ்வித அரசியல் தலையீடுகளையும் ஏற்படுத்த இடமளிக்கப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்தார். எனவே சுயவிருப்பின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் குடியேற முன்வரும் மலையக மக்களுக்கு காடுகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.